Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல டேஸ்ட்டான நாவப்பழத்தை வச்சு ஒரு சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது குக் வித் கோமாளியில் நந்தகுமார் செய்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சத்தானது, சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது, கேன்சர் வராமல் தடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இந்த நாவப்பழ சட்னி ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். துவப்பு, இது காரம், புளிப்பு எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கலரும் நல்லா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க அந்த நாவப்பழ சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நாவப்பழத்தை ஒரு கிணத்துல போட்டு கொஞ்சோண்டு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். இது சில பழங்கள்லாம் கீழே விழுவும், மண் தூசிலாம் இருக்கும். அதனால் நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். கழுவிட்டு இந்த பழத்தில் வந்து கொட்டையை மட்டும் எடுத்துட்டு சதைப்பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நாவப்பழத்தை பார்த்திங்கன்னா டெய்லி வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இதோட வந்து இதோட அருமை வந்து யாருக்கும் தெரியறது கிடையாது. இது யாருமே சாப்பிட்றதும் கிடையாது. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நாவப்பழத்தை சேர்த்துக்கிட்டு இதோட நான் காரத்துக்கு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், ரெண்டு பல் பூண்டு, தேங்காய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு பத்தை சே தேங்காய் அளவு எடுத்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சிக்கலாம் புளிப்புக்கு. புளி சேர்க்குறதோட இந்த மாதிரி லெமன் புழிஞ்சிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க புளிப்பு. இப்போ வந்து இது கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு கிண்ணத்தை சேர்த்துட்டு நமக்கு விருப்பப்பட்டால் தாளிச்சிக்கலாம். இதுக்கு தாளிப்பே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தான் செய்து பார்த்தேன் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் என்னங்க, நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.